Welcome to Namachivaya real estate. இன்றைக்கி நம்ம சேனலில் போகிறது அருமையான செம்மண் பூமி மூணு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன செய்யறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் முதல் முறையாக பாருங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு மட்டும் பண்ணுங்கள். இடம் பாருங்கள், அருமையான லேண்டு. பூராமே பார்த்தோம்னா தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, பாக்குத்தோப்பு இந்த மாதிரி அருமையான லேண்டுங்க. பாருங்கள், சனிமொழியிலே ஒரு கிணறு பாருங்கள். இந்த கிணறு பாருங்கள், சனிமொழியிலே இருக்குங்க. இது வந்து கிணறு வந்து கொஞ்சம் சுமாரான கிணறு தாங்க, மேங்கிணறு தாங்க. மழை காலத்தில் தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க. வெயில் காலத்தில் கொஞ்சம் தண்ணி நார்மலாக தான் இருக்குங்க. போர் அருமையான போர் இந்த தோட்டத்தில் இருக்குங்க. அது போர்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு மூணு இன்ச்சு தண்ணின்னு சொல்லி சொல்லியிருக்காரு இந்த தோட்டத்தார். போர்லாம் அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரியே வந்து இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து பார்வையிட்டு செய்யாத பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த தோட்டத்தில் உங்களுக்கு முழுமையாக என்னென்னலாம் இருக்குது, என்னென்னலாம் இல்லைன்னு சொல்லி தெரியும் பாருங்கள். அருமையான லேண்டு பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்களா, ஒரு ஏக்கரில் வந்து பார்த்தோம்னா ஒரு நாலு வருடம் மதிப்புள்ள பாக்கு மரங்கள் இருக்குது. இந்த மாதிரி நாலு வருடம் மதிப்புள்ள தென்னை மரங்கள் எடுத்துக்கிட்டிங்களாங்க, கிட்டத்தட்ட பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தம்பது தென்னை மரங்கள் இருக்குங்க. அப்புறம் வந்து நல்ல காப்புல பெரிய தென்னை மரம் ஒரு முப்பது தென்னை மரங்கள் இருக்குங்க தோட்டத்துலேயே. அதில் பார்த்தோம்னா சில வகையான பழ ரகங்கள் இருக்குது. வாழை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேன் வாழை, செவ்வாழை, மொந்த வாழை, அப்புறம் பூவாழை, இந்த மாதிரி வந்து எல்லாமே இருக்குங்க தோட்டத்தில். அருமையான லேண்டுங்க. அதே மாதிரி வந்து இது ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவோட ரேட்டு வந்துங்க நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. பெரிய லெவலில் கிடையாது, கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பார்த்தா இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, நம்ம மெட்டாலா விட்டு தம்மம்பட்டி செல்லும் வழியிலே இந்த இடங்கள இருக்குங்க. சூப்பரான லேண்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலம் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. தோட்டம் பாருங்கள், நேரில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தோட்டமெல்லாம் உங்களுக்கு பிடிக்குங்க. அருமையான லேண்டு பாருங்கள். வீடெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான லேண்டுங்க. இந்த தோட்டம் எல்லாமே பார்க்குறது நேரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா பூரா இங்கமெல்லாம் இருக்குது. இன்னும் ஒரு வருஷம் போச்சுன்னா தென்னை மரங்கள் பூராமே எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. அந்த இரநூத்தி நாற்பது விட்டு இரநூத்தம்பது தென்னை மரம் நல்லா காப்புக்கு வந்துருங்க. எல்லாம் இப்பயே வந்து பார்த்தோம்னா பாலை விட்டுட்டு இருக்குங்க. சில பாதி மரங்கள்லாம் பாலை விட்டுட்டு இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே நாலு வருடம் மதிப்புள்ள மரம். அதே மாதிரி பார்த்தோம்னா இதில் கொளிஞ்சி மரம் இருக்குது, எலுமிச்சை மரம் மரங்கள் இருக்குது, நார்த்தங்காய் இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. தண்ணி தொட்டி இருக்குங்க. அதேமாதிரி பண்ணை ஓட்டு வீடு ஒன்று, அருமையான வீடு, பெரிய வீடாக ஒன்று இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், தண்ணி தொட்டி பாருங்கள். இந்த வீட்டுக்கு பாரு போர் சொன்னீங்களா, இதெல்லாம் பாருங்கள், ரெண்டு அஞ்சு பைப் இறக்கியிருக்காங்க. இதெல்லாம் கிட்டத்தட்ட மூணு அஞ்சு தண்ணிக்கு மேலே இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. தண்ணிலாம் ஓட்ட முடியாத அளவுக்கு இந்த போரில் இது பண்ணால் டைரெக்டாகவே இந்த தண்ணி பாயும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க தோட்டத்துக்காரு. இடம் பாருங்கள், முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி பாருங்கள், நல்லா ஒரு பெரிய காலி இடம் இருக்குங்க, களை மாதிரி. அதேமாதிரி பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குங்க. வீடுங்கெல்லாம் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள் லைனாகவே.
ஏன்னா நல்ல லேண்டு. நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா மூணு ஏக்கரா நாலு ஏக்கராவில் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கேன். சேலம் மாவட்டத்தில் வேணும்னு கேட்டிருக்கிறீங்க. இதெல்லாம் சேலம் மாவட்டத்தில் இருக்குது. சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு ஒன் ஹவரில் ரீச் ஆகிடலாங்க. நாமக்கல்லில் வந்து வந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஹவருக்குள்ளே வந்துடலாம். சேலத்தில் இருந்தாலும் ஒன் ஹவரில் வந்துடலாங்க. இடம் ஒரு நல்ல லேண்டுங்க. அப்புறம் பாக்கு மரம் சொன்னீங்களா, இதெல்லாம் ஒரு நாலு வருடம் மதிப்புள்ள பாக்கு மரங்கள் ஒரு ஏக்கரா இருக்குங்க. இதெல்லாம் வாழை அமைச்சிருக்காங்க. இன்னும் பார்த்தோம்னா இதெல்லாம் நான் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் பண்ணிச்சுன்னா மரங்கள் பூராமே காப்புக்கு வந்துடும். இதில் நல்லா ஹைட்டான மரம், கொஞ்சம் கம்மியான இதெல்லாம் இருக்குங்க. இந்த இடையில வந்து இருந்தாலும் பிடிங்கிட்டு இடையில வச்சதுன்னா சில மரங்கள் வந்து சின்னதாக இருக்குது, மீதி நல்லா பெரிய மரமாகவே இருக்குங்க எல்லாமே. பாருங்கள் இடமெல்லாம் பாருங்கள் சார், பார்க்க பார்க்க அருமையாக இருக்கும். நேரில் வந்துடுங்க. மரம் எல்லாமே வாழை மரம் எல்லாமே சூப்பரான மரம்லாம். இப்போ இதுக்கெல்லாம் கைக்கு வருமானம் இருக்குங்க. வருமானம் இல்லாதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வாங்கினாலும் இதில் வந்து செலவுக்கு வந்து பார்த்தோமா எல்லாமே தென்னை மரங்கள் இருக்குது, வாழை மரங்கள் இருக்குது, எல்லாமே எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தார் சாலையிலேருந்து ஒரு நானூறு டு ஒரு ஐநூறு மீட்ரு நாலு அகலமான மண் சாலை வசதி இருக்குங்க. அந்த தடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் தான் சொல்லி தோட்டத்துக்கார சொல்லியிருக்காங்க. தார் சாலையிலேருந்து நல்ல லேண்டுங்க. பாருங்க போர் தண்ணி பாருங்கள். இது வந்து கண்டினியூஸாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓட்டிட்டு இருந்தாலுமே தண்ணி வந்து இப்போ இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் இடம் குறையாமல் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. நல்லா பாருங்கள், வீடுகிட்டலாம் வந்து பூச்செடி வச்சுருக்காங்க, மாமரங்கள் இருக்குங்க. அதே மாதிரி அத்தி மரம், சப்போட்டா, கொய்யா எல்லாமே இருக்குங்க. வீடு பாருங்கள், அருமையான ஓட்டு வீடுங்க, பண்ணை ஓட்டு வீடுங்க. பக்கத்தில் பாருங்கள் பெரிய செட்டு ஒன்று இருக்குங்க. இடமெல்லாம் இதில் வந்து செலவு கிடையாதுங்க. வாங்கிட்டுமா அப்படியே நீட்டாக வந்து தோட்டத்தை ரன் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி பெரிய இது ஒரு இந்த அந்த காலத்தில் பழைய காலத்தில் அந்த சாணி கேஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த டேங்குங்க. இதுலேயும் வந்து பார்த்தோமா நம்ம தண்ணி இதுலேயும் வந்து ஃபுல் பண்ணி இது பார்த்தோமா ஒரு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் ஃபுல்லாகிருங்களாம். இதில் ஒரு மோட்ரு போட்டிருக்காங்க. இந்த மோட்டரில் இருந்தும் தண்ணி எடுத்து பாய்ச்சிக்கிறாங்க, டைரெக்டாகவும் போர்லேயும் எடுத்துக்கிறாங்க. கிணத்துல வந்து தண்ணி இருக்கும்போது தண்ணி அதில் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால் பிரச்சனை கிடையாதுங்க. நல்ல ஒரு லேண்டு பாருங்கள். எல்லாமே பூச்செடிங்களாம் இருக்குங்க. இடமெல்லாம் பாருங்கள், எல்லாமே காட்டிலலாம் சென்டர்லேயே எல்லாம் தடம் போட்டு வச்சுருக்காருங்க. நமக்கு லாஸ்ட்டில் தடமெல்லாம் பாருங்க, அந்த ரோட்லேருந்து வர தடமெல்லாம் காட்டியிருக்கேன். இது வந்து தோட்டத்துக்குள்ளே வர தடங்க. அதே மாதிரி இதில் வந்து வெள்ளை நாவ மரமாக இருக்கும். இந்த ஹைப்ரேட்டில் வந்து நாவல் சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி வந்து இது ஒயிட் கலரில் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்லா வெள்ளையாக வந்து நல்லா அந்த பழம் மாதிரி நல்லா பெரிய அந்த நாவப்பழம் இருக்கும், அதே மாதிரி இதில் ஒயிட்டாக வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் அந்த மரமும் தோட்டத்துலேயே இருக்குங்க. தண்ணி பாருங்கள், இந்த போர் தண்ணி பாருங்கள், இந்த தொட்டியில் விட்டு இதை வந்து இதுலேருந்து எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு புழங்குறதுக்கு அங்கே ஒரு பாருங்கள் மினி டேங்க் ஒன்று வச்சுருக்காங்க, சின்டெக்ஸு. பிரமாதமான லேண்டுங்க. ஏன்னா ரேட்டெல்லாம் வந்து பார்த்தோமா நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குங்க. பாருங்கள் இடமெல்லாம் மாமரமும் இருக்குது தோட்டத்துலேயே. பாருங்க இந்த வெள்ளை நாவல் சொன்னீங்களா, இதுதான் வந்து வெள்ளை நாவல் மரம். இது வந்து பழமெல்லாம் பார்த்தா சீசனில் வந்துடும். மரம் சின்னதாக இருந்தாலுமே காப்புக்கு வந்துன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சீசனில்.
வாழை மரமாக அருமையான வாழை மரத்தோப்புங்க எல்லாமே தோட்டத்தில் இருக்கிறது எல்லாமே வாழை தோப்பு, தென்னை மரம் எல்லாம் நல்லா ஜாதி ரகமாக வச்சுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பூச்செடிகள், சில வகையான பூச்செடிகள் வீட்டுக்கு முன்னாடியே எல்லாமே வச்சுருக்காங்கங்க. இடம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இடம் பிடிச்சுன்னா டைரெக்டாக ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்து இடத்த பார்த்துருங்க. இடம் பிடிச்சுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட இருக்குங்க. நம்ம சிட்டிங்க உட்காந்து பேசி ரேட்டை கொஞ்சம் குறைச்சி ஃபைனல் பண்ணி நம்ம வாங்கிக்கலாங்க. ரீசேல் எதுவும் கிடையாது. அதே மாதிரி இடத்த வந்து வீடியோ பார்த்த உடனே ஒவ்வொரு இதாக கேட்டுட்ருக்காங்க, எந்த ஊரில் இருக்குதா அந்த ஊரில் இருக்குதா, தயவு செஞ்சு யாரும் கேட்காதீங்க. இடம் வந்து நீங்கள் பிடிச்சா மட்டும் தான் வாங்க போகிறீங்க. அதே மாதிரி மீடியேட்டருங்க யாரும் வந்து தயவு செஞ்சு ஃபோன் பண்ணுவாங்க. நிறைய மீடியேட்டருங்க ஃபோன் பண்ணிட்டு நான் கஸ்டமருங்கிறாங்க, அப்புறம் வந்து இங்கே தோட்டத்தை வந்து பார்த்துக்கிட்டு வெளியில் கிளம்பும்போது நானும் மீடியேட்டர்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி யாரும் பண்ண வேணாம். இடம் பாருங்கள், ரோட் பாயிண்ட் சொன்னோம் இல்லைங்களா, பாருங்கள் கேட்டு வந்து முன்னாடி நுழையிறதுக்கு மட்டும் கேட்டு இருக்குங்க. நல்லா லேண்டுங்க. பாருங்கள், தட வசதியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தார் சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு நானூறு to ஐநூறு மீட்ரு நல்லா கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு பதினேழு to இருபது அடி அகலமான தடங்கள். அப்படி தோட்டத்தில் வந்து ரீச் ஆகிடுறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல லேண்டுங்க. தென்னை மரம்லாம் நல்லா பெரிய தென்னை மரம், ஒரு நா முப்பது தென்னை மரங்கள். சின்ன தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருடம் மதிப்புள்ளது. இரநூத்தி நாற்பது மரம். மிஸ் பண்ணாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகே thank friends.